Aadhi Bharathi சொல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பாக அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லலாம். அழகர் வந்து தர்மலிங்கத்துக்கு ஒரு முடிவு கட்டுறாப்புல. மொத்த குடும்பமும் பார்த்து ஆண்டாள்லேருந்து லக்ஷ்மி எல்லாம் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து அழைச்சிட்டு வந்த அந்த அவங்க ஃப்ரெண்டு வந்து போலி வேஷத்தில் போலி சாமியார் மாதிரி வந்து கெட்ட போட்டுட்டு இருக்காங்க. அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராப்புல சாமியை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, சாமி இவங்க நான் சொன்னால் நம்பவே மாட்றாங்க, நான் இந்த பிரச்சனையிலேருந்து தீர்றதுக்கு என்ன பரிகாரம் கொடுக்கணும் அதை தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வந்து காஞ்ச புல் அருகம்புல்லை எடுத்து வந்து அதில் ஜூஸ் போட்டு 40 நாள் நாக்கில் படாமல் சாப்பிடுங்கிற மாதிரி. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, அது எப்படிங்க நாக்கில் படாமல் சாப்பிடணும் அப்படிலாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் வந்து கஷ்டம்லாம் போகணும் அப்படின்னா இப்படி தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ எவ்வளோ பெரிய சாமியை நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீ என்னடான்னா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வந்து சொல்கிறாங்க, போகிறோம் போகிறோம் டேய் போகிறேன்டா வேஷத்தை கலடா அப்படின்னு, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ யார் என்னன்னு, மரியாதையாக தாடியும் தலையில் வச்சுருக்க டோப்பாவையும் கயட்டுறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கயட்டிடுறாங்க. தாடியும் கட்டினோன்னே அடப்பாவுமே இவன் ரோட்டில் வந்து அந்த பக்கம் கூட இவனை வந்து அடிக்கடி பார்த்துருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் முதல்ல இங்கேருந்து தப்பிச்சு போயிடு, இல்லைன்னு வச்சுக்க அவர் வந்து கோவத்தில் வந்து அடிப்பார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து அந்த ஒட்டு தாடியை வச்சுக்கிட்டு வேக வேகமாக ஓடி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா விட்டால் மொத்தத்தையும் சொத்தையும் எழுதி கொடுத்துருப்பீங்க போல், யார் என்னன்னு கூட தெரியாமல் லக்ஷ்மி சிரிக்க ஆரம்பித்தோன்னே பலார்னு லக்ஷ்மி அம்மா வந்து அடிச்சிடுறாங்க. இங்கே இந்த பக்கம் தர்மலிங்கம் அடித்ததுக்கப்புறம் ஏங்க தேவையில்லாமல் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் மறுபடியும் அடிக்கிறாரு. அந்த கோவத்தில் வந்து இந்த பக்கம் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா அப்படின்னு வந்து தர்மலிங்கம் வந்து பார்த்து அழகரை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஆமாம் எனக்கு தான் இதுதான் வேலை பாரு, இன்னொரு தடவை சொல்லிட்டேன் என் அம்மா மேலே வந்து அடிக்கிற வேலை வச்சுக்கிட்டா உன்னை தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொன்னோன்னே, எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான்டா, நீ தானடா, உன் ஃப்ரெண்டு தானடா, நான் அப்பயே வந்து சந்தேகப்பட்டேன், இப்போ நீ சொன்னோன்னு அவன் வந்து யாராவது தாடி எடுத்துகிட்டு ஓடுவானா, நிச்சயமாக நீ தான் அழைச்சிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொன்னான். ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு இப்போயாவது புத்தி வரட்டும்ட்டு தான் அப்படின்னோடனே இந்த பக்கம் கோவத்தில் வந்து சட்டையை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்போ வந்து அழகர் வந்து என்ன நானும் பொறுத்திருந்து பார்த்தா என்னை ரொம்ப ஓவராக தான் வந்து சட்டையை பிடிச்சி அடிக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே தள்ளி விட்றாங்க. பார்த்தா சேரில் பொத்துன்னு உட்காடுறாங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து அந்த காய்கறி வெட்டுற பொருள் வந்து கீழே விழுது. அதை எடுத்து டக்குன்னு கையில் எடுத்துக்கிறாப்புல. எடுத்துகிட்டு வந்து கோவத்தில் தர்மலிங்கத்தை நோக்கி வந்து கையை தூக்கிட்டு வராங்க. அந்த சமயம் தான் வந்து பார்த்துட்டு பாட்டி லக்ஷ்மி ஆண்டாள் எல்லாரும் வந்து அழகரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாமா பவித்ரா வந்து சொல்கிறாங்க, என்ன மாமா இப்படி அவசரப்படுறீங்க, பொறுமையாக இருங்கன்னொன்னே கோவத்தை தணிக்கிறாரு. அதோட முடியுது ப்ரோமோ.